நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இப்போ வந்து நம்ம வந்து கடையில் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்திங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆஃபர் கொடுத்துட்றோங்க. அதாவது வந்து உங்களுக்கு வந்து பாதி விலைங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து நூறுரூவா பீஸ் வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா பாபா சூட் வந்து முப்பது ரூபாயிலிருந்து இருக்குதுங்க. அதாவது வந்து டிஸ்கவுண்ட் போக பாஞ்சு ரூபா வருங்க. இப்போ நான் காட்டுற சட்டை பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாங்க. இது வந்து டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு வந்து பதினஞ்சு ரூபா வருங்க. இந்த மாதிரி எல்லா பொருளுமே வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக நம்ம வந்து ரேட் சொல்லிடுவோங்க. அதாவது வந்து இது பார்த்தீங்கன்னா இப்போ முந்நூற்றி தொண்ணூறுரூவா டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி தொண்ணூறுங்க. இதிலிருந்து பாதி ரேட்டு நூற்றி தொண்ணூத்தஞ்சுங்க. இது வந்து நூற்றம்பது ரூபாங்க. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தாங்க. காட்டன் ஷர்ட்டு ஜீன்ஸ் பேண்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வருதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசு தாங்க வரும் இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பதுங்க. டிஸ்கவுண்ட் போக வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தாங்க வரும். கார்கோ பேண்ட்டு காட்டன் ஷர்ட்டுங்க இரநூத்தி இருபத்தஞ்சி, டிஸ்கவுண்ட் போக நூற்றம்பது, உங்களுக்கு எழுபத்தஞ்சு தான் வருங்க. இந்த மாதிரி எல்லாமே பாதி ரேட்டு தாங்க. எல்லாமே வந்து நீங்கள் பத்தாயிரரூவாய்க்கு எடுக்கும்போது மறுபடியும் பத்தாயிரரூவாய்க்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாங்க. நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அதில் பாதி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்கு வந்து உங்களுக்கு அறுபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசுங்க. அதே மாதிரி எல்லாமே அப்படித்தாங்க. அதில் எவ்வளோ ரேட்டு போட்டிருக்கோ முந்நூறுரூவா போட்டிருக்கு, உங்களுக்கு ஐம்பது ரூபா வருங்க. அந்த மாதிரி அதில் என்ன ரேட்டு போட்டிருக்கோ அதுலேருந்து பாதி ரேட்டு தாங்க. இது நூற்றம்பது ரூபா போட்டிருக்குது பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா வருங்க. நூற்றி முப்பத்தஞ்சு போட்டிருக்குது அறுபத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா வருங்க. எல்லாமே பாதி ரேட்டு தாங்க. நம்ம வந்து இப்போ எல்லாம் பல்க் ஆஃபர் கொடுத்துருக்கோங்க. எல்லாமே வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இரநூத்தி பத்து ரூபாங்கிறது நூற்றி அஞ்சு ரூபா தான் பெரிய சைஸுங்க. நம்மள்ட்ட வந்து பெரிய சைஸு இருபத்தாறு டு முப்பத்தாறு வந்துமே பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டு தான். இது பாருங்கள், இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு வந்து லாஃபர் ஷர்ட்டு ஜீன்ஸ் பேண்ட்டுங்க. இது வந்து நூற்றி பன்னெண்டு ரூபா ஐம்பது காசு தான் வருதுங்க. உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாதி ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இது நூற்றி இருபது ரூபா போட்டிருக்க பீஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வெறும் அறுபது ரூபா தான் வருதுங்க டிஸ்கவுண்ட் போக. இந்த மாதிரி பாதி ரேட்டு தான். அதில் நம்ம வந்து போட்டிருக்க ரேட்லேருந்து ரெண்டாவது போட்டிருக்க ரேட்லேருந்து பாதி ரேட்டு தாங்க. ஜீன்ஸ் பேண்ட்டு காட்டன் ஷர்ட்டுங்க எல்லாமே பிராண்டட் தான், பாக்ஸ் ஐட்டம் தாங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு ஆஃப் ரேட்டு தாங்க. நீங்கள் எவ்வளோ பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா சரக்கு எடுத்துக்கலாங்க. அதான் இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். பத்தாயிரரூவா கொண்டு வந்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் கல்கத்தாலே வாங்க முடியாத ரேட்டுங்க. ரொம்ப எல்லாம் பெரிய சைஸில் கோட் மாடல்லாம் பாருங்கள், வெறும் இரநூத்தி இருபத்தஞ்சு, அதிலிருந்து பாதி ரேட்டு நூற்றி பன்னெண்டு ரூபா ஐம்பது காசுக்கு உங்களுக்கு கோட்டு மாடலுங்க. ஏகப்பட்ட மாடல் இருக்குது கோட்டு மாடலில். உங்களுக்கு நிறைய மாடல் இருக்குது கோட்டில். ஜீன்ஸு, காட்டனு, சைனிங்கு எல்லாமே இருக்குது. எல்லாமே உங்களுக்கு நூற்றி பன்னெண்டு ரூபா ஐம்பது காசு தான் வருதுங்க. இது எல்லாமே ஃபேன்சி ஐட்டம் தான். எல்லாமே நம்மள்ட்ட வந்து சின்ன சைஸ்லேருந்து ஒரு வயசுலேருந்து பாஞ்சு வயசு வரைக்கும் செட்டாகவே வந்ததுங்க. மற்ற கடையில் நீங்கள் சிங்கிள் சிங்கிளாக சட்டை தனியாக பேண்ட்டு தனியாக எடுக்கணும். நம்ம வந்து செட்டாகவே கொடுத்துட்றோம். இது பார்த்தீங்கன்னா டெடிபேட் போட்டிருக்கு பாருங்கள், வெறும் இரநூத்தி நாற்பது ரூபா, முந்நூற்றி நாற்பது டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி நாற்பது, அதிலிருந்து பாதி ரேட்டு நூற்றி இருபது ரூபா தான். இவ்வளோ பெரிய சைஸே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா jeans pant teddy bear heavy quality ஷர்ட்டுங்க, லாஃபர் ஷர்ட்டுங்க.
அந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஆஃப் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோங்க. அதாவது நீங்கள் வந்து இரநூத்தம்பது ரூபா பீஸு நூற்றி இருபத்தஞ்சி ரூபாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பத்தாயிரரூவா கொண்டு வந்தீங்கன்னா இருபதாயிரரூவாய்க்கு எடுத்துக்கலாங்க சரக்கு. எல்லாமே ஆஃப் ரேட்டு தாங்க. எல்லாமே ஆஃப் ரேட்டில் தான் போட்டு விற்றுட்ருக்குறோம் உங்களுக்கு. அதில் என்ன ரேட்டு போட்டிருக்கோம், நூற்றி இருபது ரூபா பீஸ்னு வெறும் அறுபது ரூபா தாங்க. ரெடிமேட் ஷர்ட்லாம் பாருங்கள், இது வெறும் அறுபது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோங்க. அதிலே பெரிய சைஸ் பாருங்கள், எழுபது ரூபாங்க. பேண்ட்டு ஷர்ட்டோடவே ரெடிமேடு ஃபேன்சி மாடல் வெறும் எழுபது ரூபாங்க. மோடி சூட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து எண்பது ரூபாங்க. நூற்றி அறுபது ரூபா போட்டிருக்கு, எண்பது ரூபா. மற்ற கடையில் விற்கிற ரேட்டு இரநூத்தி நாற்பது, நம்ம கொடுக்குற ரேட்டு நூற்றி அறுபது. அதிலிருந்து பாதி ரேட் நம்ம எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எல்லாமே வந்து பாக்ஸ் ஐட்டம் தாங்க. எல்லாமே வந்து ஃபேன்சியான ஐட்டம் தாங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கோம். நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க சரக்கு. அதாவது வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு நம்ம ஃப்ரீயாகவே சரக்கு கொடுத்தோம். அதே மாதிரி பத்தாயிரரூவா கொண்டு வந்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. இது வந்து பல்க் ஆஃபராக போட்டிருக்குங்க. இது குறுகிய கால டைம் தாங்க. இப்போ நம்ம கல்கத்தாவிலேருந்து நம்ம டைரெக்டாக பண்ணுறதுனால இவ்வளோ கம்மியாக கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு வந்து. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ்லாம் இருக்குதுங்க. பெரிய சைஸே பாருங்கள், இது வந்து பதினஞ்சு வயசு போடலாங்க. பேக்கி பேண்ட்டோட வந்து இப்போ உள்ள ட்ரெண்டிங் பேண்ட்டு பேக்கி பேண்ட்டுங்க. பதினஞ்சு வயசு போடுற சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா போட்டிருக்குல்லங்க. டிஸ்கவுண்ட் போக முந்நூறுரூவா போட்டிருக்கிறோம். நம்மளோட ரேட்டு வந்து வெறும் நூற்றம்பது ரூபா. அதில் பாதி ரேட்டு நூற்றம்பது ரூபா தாங்க. அந்த மாதிரி நம்மள்ட்ட வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் செட்டாகவே எடுத்துக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா அதிலே சின்ன சைஸுங்க. இது இரநூறுவா போட்டிருக்கு. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு வெறும் நூறுரூவா தான் வரும். இந்த பேண்ட்டு பேக்கி பேண்ட்டோட லாஃபர் ஷர்ட்டு வெறும் நூறுரூவா தான் செட்டுங்க. எல்லாமே ஹெவி குவாலிட்டிங்க. விலை கம்மியாக கொடுக்குறனால நம்ம வந்து குவாலிட்டியில் இது பண்ணுறது இல்லைங்க. எல்லாமே ஹெவி குவாலிட்டியாக தான் கொடுக்குறோம். ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறோங்க. அதாவது வந்து நம்மளா சொந்தமாக தயார் பண்ணுறாங்க கல்கத்தாவில். அதனால் கல்கத்தா, அகமதாபாத்து, சூரத்து, மும்பை அனைத்து நகரங்களையும் நம்மளே கம்பெனி போட்டு தயார் பண்ணுறதுனால ரேட் ரொம்ப கம்மியாக கொடுக்குறோங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டு தாங்க. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா cheap and best Calcutta market தான். நம்ம யூடியூப் சேனலும் கல்கத்தா மார்க்கெட்டு தான். இது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூடியூப் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ட்ரெஸ் நீங்கள்